வணக்கம். VyomVeda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இது சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டு கிரகங்களின் இயக்கங்களை மனதில் கொண்டு தயாரிக்கப்பட்ட May 2025 மாதம் மிதுன ராசிக்கான ஜோதிடப் பார்வை. மிருகசீரிடம் 3ஆம் மற்றும் 4ஆம் பாதங்கள், ஆருத்ரா, புனர்பூசம் முதல் 2ஆம் மற்றும் 3ஆம் பாதங்களில் பிறந்தவர்கள் இந்த பார்வையை கவனமாக கேட்கலாம். மிதுன ராசி புத்திசாலித்தனம், வாகை மற்றும் சுறுசுறுப்பு ஆகிய குணங்களை பிரதிபலிக்கிறது. இந்த மாதம் இந்த தன்மைகள் உங்கள் வாழ்க்கையின் பல துறைகளிலும் வெளிப்படும். 7ஆம் தேதி புதன் மீனம் ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு நுழைகிறார். லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் காரணமாக புதிய நண்பர்கள் மற்றும் வணிக வாய்ப்புகள் தோன்றும் வாய்ப்பு அதிகம். மே 15 தேதி வரை புதன் பின்வாங்கும் இயக்கத்தில் இருப்பதால் முக்கிய முடிவுகளில் நிதானம் அவசியம். 15 தேதி சூரியன் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு செல்கிறார். இது செலவுகள் அதிகரிக்கும் சூழலை உருவாக்கும். ஆன்மீக ஆர்வம், வெளிநாட்டு தொடர்புகள் அல்லது பயணத்துக்கான சிந்தனைகள் உருவாகலாம். குடும்பத்தில் சிறிய மாற்றங்கள் ஏற்படலாம். 14 தேதி குரு ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சி தொழிலில் முன்னேற்றம் மற்றும் நிதிநிலை மேம்பாட்டை கொண்டு வரும். பழைய குழப்பங்கள் விலகும் சூழல் உருவாகும். குடும்ப நலனில் முன்னேற்றம் சாத்தியமாகும். 18 தேதி ராகு மீனம் ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு நகர்கிறார். கேது கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு செல்கிறார். இந்த மாற்றம் ஆழ்மனதில் மாற்றங்களையும் புதிய இலக்குகளை நோக்கி செயல்படும் துணிவையும் அளிக்கும். 23 தேதி புதன் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு நகர்கிறார். இதனால் செலவுகள் மற்றும் குடும்ப விவகாரங்களில் தெளிவான முடிவுகள் எடுக்க உதவும். 31 தேதி சுக்கிரன் மீனம் ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு நுழைகிறார். இது நண்பர்கள் மற்றும் சமூக வட்டாரங்களுடன் உறவுகளை மேம்படுத்தும். திருமணம் ஆகாதவர்களுக்கு புதிய தொடர்புகள் உருவாக வாய்ப்பு உள்ளது. தொழிலில் மாதத்தின் தொடக்கத்தில் சில தாமதங்கள் இருக்கலாம். 14 தேதிக்கு பிறகு குருவின் பெயர்ச்சி காரணமாக புதிய பொறுப்புகள் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். வணிகத்தில் இருப்பவர்கள் புதிய கூட்டாளிகள் மூலம் வளர்ச்சி காணலாம். நிதி நிலையில் வருமானம் அதிகரிக்கும். மே 20 தேதி பிறகு நிலுவைத் தொகை அல்லது முதலீட்டு லாபம் கிடைக்கும். உறவுகளில் குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமையாக நடந்து கொண்டால் நல்லிணக்கம் மீண்டும் நிலைபெறும். ஆரோக்கியத்தில் கண் பிரச்சினைகள், மன அழுத்தம் மற்றும் ஜீரண சிரமங்கள் ஏற்படலாம். யோகா, தியானம் மற்றும் சீரான உணவு முக்கியம்.
சிறிய உடல் குறைபாடுகளையும் புறக்கணிக்காமல் கவனியுங்கள். ஆன்மீக ஆதரவுக்காக விஷ்ணு அல்லது துர்க்கை வழிபாடு நல்லது. ஓம் நமோ நாராயணாய மந்திரம் தினமும் 108 முறை ஜபிக்கலாம். புதன்கிழமைகளில் பச்சை காய்கறிகள் தானம் செய்வதும், வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளை நிற உடைகள் அணிவதும் மன அமைதிக்கு உதவும். 12 தேதி பௌர்ணமி. விஷ்ணு கோவிலில் பிரார்த்தனை செய்தால் மனதில் தெளிவு கிடைக்கும். 26 தேதி அமாவாசை. தர்ப்பணம் செய்வது, பித்ரு தர்ப்பணம் அல்லது தண்ணீர் விடும் வழிபாடு பூர்வீகர்களுக்கு நன்மை தரும். 2, 8, 13, 20, 23, 29 ஆகிய தேதிகள் புதிய தொடக்கங்களுக்கு ஏற்றவை. 6, 11, 16, 25 ஆகிய தேதிகளில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். இந்த மாத கிரக இயக்கங்களை நம்பிக்கையுடன், மனதில் உறுதியுடன் அணுகினால் நல்ல பலன்கள் உங்களை நோக்கி வரும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். VyomVeda Astrology Nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.